நேரடியாக கண்டனம்னு சொல்லாவிட்டாலும் கோபத்தை வெளிப்படுத்தினார்கள். ஆளுநருடைய செயல் கவலை தருகிறது, அதே போல ஆளுநருக்கு இதில் என்ன வேலை இருக்கிறது அப்படின்ற மாற்று கேள்விகளை எல்லாம் தலைமை நீதிபதி முன்வைத்து இப்போதே நாங்கள் வந்து உத்தரவிடலாமா, இப்போதே நாங்கள் வந்து உத்தரவு பிறப்பிக்கலாமான்ற என்ற கேள்விகள் வரை நீதிமன்றம் எழுப்பி இருக்கிறது. இதற்கிடையில் நாளைக்குள்ளே நாங்கள் வந்து ஆளுநரிடம் கேட்டு வருகிறோம் அப்படின்னு இந்த வழக்கானது நாளைய தினம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆளுநர் பதவி அடையாளத்துக்கு மட்டுமே என்கின்ற வகையில் கருத்துக்களை வழக்கினுடைய விசாரணை நாளைக்கு தள்ளி வைத்து தலைமை நீதிபதி கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு விவகாரத்துக்கும் நாங்கள் இப்படி வரணுமா அப்படின்னு தமிழ்நாடு அரசு தரப்பில் வழக்கறிஞர்கள் முன்வைத்த போது ஆளுநர் வந்து இந்த விவகாரத்தில் அவருக்கு வேலையே இல்லை, என்ன வேலை இருக்கிறது, நாங்கள் வந்து ஒருத்தருடைய தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கிறோம் அப்படின்னா அவர் குற்றவாளி இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் அப்படின்றது என்ன நியாயம் அப்படின்னு நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இப்போதே நாங்கள் உத்தரவிடட்டுமா என்றும் இன்று இரவுக்குள்ள நல்ல முடிவை சொல்லுங்க அப்படின்னு காலக்கெடுவை ஆளுநருக்கு விதித்திருக்கிறது. நேரடியாக கண்டனம் தெரிவிக்காவிட்டாலும் கருத்துக்களில் காரத்தை காட்டியிருக்கிறது உச்ச நீதிமன்றம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.